Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஊடக அறம் அப்படின்னா என்னன்னு சொல்லி இன்னைக்கு பலரும் கூட கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் நல்ல விஷயத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்லணும், அதுதான் ஊடகம். மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான ஒழுக்கத்தை சொல்லணும், நெறிகளை சொல்லணும், நல்ல விஷயத்தை சொல்லணுன்றது தான் எனக்கு எண்ணம். அந்த வகையில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு உண்மை சம்பவத்தையும் அதை தொடர்ந்து சினிமாவில் வந்த செய்தியையும் சொல்லி தகவலையும் சொல்லி படம் அல்ல பாடம் அப்படின்னு நான் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு வரேன். ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறேன். ஒரு படம் வந்து எப்படி வந்து பாடமாச்சு இதை நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஒரு உண்மை சம்பவத்தை முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இப்போ பலரும் கூட சொல்லுவாங்க, அந்த பொய் சொல்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அந்த பொய் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய தப்பு ஒரு மனிதனின் வந்து. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க வந்து சமயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொய் சொல்லி ஒரு யாருக்கும் பாதிப்பு இல்லைன்னா பொய் சொல்லலாம் அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பொய்யால் வந்து யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக பாதிக்கத்தான் போகிறாங்க. இதுதான் உண்மை. அந்த விஷயத்தை பார்த்திங்கன்னா பொய் சொல்கிறதுன்றது ஒரு மனிதனுடைய முதல் குற்றம்னு நான் சொல்லுவேன். ஒரு மனுஷன் பிறந்து வளர்கிற மனுஷன் வந்து அவன் செய்யக்கூடிய முதல் குற்றம் எதுன்னு கேட்டால் பொய் சொல்கிறது. பொய்க்கு பிறகு தான் அடுத்தது திருடு, அதுக்கப்புறம் அதான் பொய்க்கு பிறகு வந்து களவு, அப்புறம் வந்து களவை மறைப்பதற்கு வந்து கொலை, கொலை முயற்சி, இதெல்லாம் நடக்கும். அப்போ அடிப்படையில் கேட்டால் பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லாமல் வந்து வாழணும். சாத்தியமானு கேட்டிங்கன்னா சாத்தியமாக்கணும், வேறு வழி கிடையாது. இப்போ பொய் சொன்னால் என்ன நடக்குன்றத பாக்கியராஜ் வந்து ஒரு படத்தில் சொல்லியிருந்தாருங்க. பொய் சாட்சின்ற படத்து மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்த படம் அது. பொய் சாட்சின்ற படத்தில் ஒரு பொய் சொன்னால் ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்கிறேன். bollywood டில் ஒரு நடிகை இருந்தாங்க, அவங்க பேர் மாலா சின்ஹான்னு பேர். அதாவது அவங்க பிறந்தது பெங்காலி, பெங்காலி படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. ஹிந்தி படங்களில் bollywood படத்தில் வெற்றி கொடி நாட்டினவங்க. எப்படிங்க சாவித்திரி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அங்கே வந்து புகழ்பெற்ற நடிகை. அந்த காலத்துலேயே வந்து லட்சங்களில், அப்போல்லாம் லட்சம் சம்பளம்லாம் ரொம்ப ரொம்ப நடிகைகள் வாங்க முடியாது. எண்பதுகளில் வந்து லட்சம் வாங்கினாங்கன்னா அவங்க பெரிய. ஆனால் லட்சங்களை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் வந்து அவங்க வந்து கணக்கில் காட்டாத ஒரு பணத்தை வந்து பாத்ரூம் கழிவறை சோத்துக்குள்ளே வச்சு மூடி வச்சுருந்தாங்க, பூசி சிமெண்டெல்லாம் பூசி பதுக்கி வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு வருமான வரித்துறை வரித்துறை சார்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து, இன்றைக்கி தான் இடிலாம் இருக்குது, அன்றைக்கி வந்து வெறும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் போய் என்ன செஞ்சாங்க, சவத்தெல்லாம் உடச்சி இதுன்னு கேட்டால் அந்த நூறு கோடி ரூபாயும் வந்து பறிமுதல் செய்து அவங்க மேலே வந்து வழக்கும் பதிவு செய்து விசாரணை செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ராங் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க பெற்றோர்களே கொடுக்குறாங்க அந்த ராங் கைடன்ஸை, அதை சுற்றி இருக்கவங்க எல்லாம் கொடுக்குறாங்க. என்னென்னா இந்த பணம் எப்படி சம்பாரிச்சுன்னு சொல்லி கணக்கு சொல்லணும்னா கணக்கு காட்டணும் இல்லையா? அப்போ கணக்கு காட்டணும்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து பகிரங்கமாக எல்லாரும் வந்து அதிர்ச்சி அடையும்படியான அடையும்படியான ஒரு பொய்யை சொல்கிறாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையே வந்து புரட்டி போச்சு. அந்த பொய் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த பணத்தை வந்து பாலியல் தொழில் செய்து தான் நான் சம்பாரித்தேன். எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு ஒரு இது பகிரங்கமான ஒரு பொய்யை சொன்னாங்க. ஆனால் அடிப்படையில் வந்து அது பொய்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நடிகை வந்து அந்த காலத்தில் பேசப்படும் போது கேட்டால் ரொம்ப ஒழுக்கமான நடிகை, கவர்ச்சி நடிகை, அதாவது கேட்டால் உடலை காட்டி நடிக்கக்கூடிய நடிகை கிடையாது. ரொம்ப வந்து அதான் சொல்லுவாங்களா, இந்த புடவைகள் கட்டிக்கிட்டு ரொம்ப பெரிய அளவில் மாடர்ன். ஏன்னா இவங்க எண்பதுகளில் வர படக்கூடிய படங்களை பார்த்துட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பெரும்பாலும் புடவை தான் அணிவாங்க. அப்படி சினிமாவிலையும் வந்து எந்த கிசுகிசும் இல்லாமல் ஒரு கணவன், என்ன சொல்ல, நேபாளி தான் நாட்டை சார்ந்தது தான் கணவர் அவர். அப்படி இருக்கும்போது எல்லார்ட்டையும் ஒழுக்கமான ஒரு நடிகைன்னு ஒரு பேர் பெற்ற நடிகை தான் மாலா சின்ஹா. எல்லா பிரபலமான நடிகை நடிகர்களோடும் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. தர்மேந்திரா, ராஜேஷ் கண்ணா, இன்னும் வந்து அமிதாப் பச்சன் வரைக்கும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நடிகை வந்து எல்லாருமே அதிர்ச்சியும் ஆச்சரியமாயிடுச்சுன்னு கேட்டால், பாலியல் தொழில் மூலமாக நான் நூறு கோடி ரூபாய் சம்பாரிச்சு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொன்னாங்க. ஏன்னா அந்த பணத்துக்கு வந்து கணக்கு சொல்லணுன்றதுக்காக இப்படி சொன்னால் வந்து ஒரு வேளை வழக்கிலிருந்து தப்பிக்கலான்றது, அதே சமயத்தில் வந்து பணத்தை வந்து நம்ம வந்து இழக்காமல் இருக்கலான்றதுக்காக சொன்னாங்களான்னு தெரியல. ஆனால் வந்து பொய் சொன்னாங்க. அந்த பொய்க்கு பிறகு வந்து எல்லாருமே அவங்க மேலே அந்த இமேஜ் வந்து டோட்டலாக அடி விழுந்து எல்லாருமே வந்து ஒரு குடும்ப பாங்கான படங்கள் பல படங்கள் அந்த காலத்தில் இவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. பரவலாக வந்து இவங்களை வந்து எல்லா தயாரிப்பாளர்களும் அன்றைக்குள்ள காலகட்டத்தில், இன்றைக்கி தான் வந்து இதெல்லாம் வந்து கடந்து போகிற காலம். அன்றைக்கி வந்து கேட்டால் ஒரு பாலியல் தொழில் செய்த வந்து ஒரு நடிகையா அப்படின்னும் போது அவங்க மேலே உள்ள இமேஜெலாம் உடஞ்சி மார்க்கெட் மலமலம் சரிஞ்சு சாதாரண நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படின்றது தகவல். பெரிய அளவில் புகழ்பெற்ற நடிகை வந்து ஒரே நாளில் வந்து அவங்க வந்து அந்த பொய் மூலமாக வந்து சரிஞ்சு விழுந்துட்டாங்க. ஸோ அப்போ வந்து பொய் வந்து அவங்கள வந்து எந்த வகையிலையும் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து உதவலை, வாழ்க்கையை நாசமாக தான் உதவுச்சுன்றது ஒரு கருத்து இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை வந்து இப்படி வந்துடும். நம்ம பாக்கியராஜ் அவர்கள் எண்பத்தி ரெண்டில் ஒரு படம் எடுத்தாருங்க, பொய் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு படம். அவர் என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா, சிறு வயதுலேருந்தே வந்து வீட்டை விட்டு வெளியேறி வந்துடுவார் வந்துடுவார். அப்போ வந்து அவருடைய அன்றாட பணி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது தான் கிடையாது. நீதிமன்றத்தை போய் பெட்டி கேஸுகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பொய் சாட்சி சொல்லுவார். ஒரு அடிதடி கேஸு, திருட்டு வழக்கு, இந்த மாதிரியான சின்ன சின்ன கேஸுகளெல்லாம் வந்து பொய் சொல்லுவார். இப்படி அவர்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு கொலை வழக்குக்கு வந்து சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து அணுகுவாங்க. இவரும் சாட்சி சொல்லுவார், பணத்துக்காக சாட்சி சொல்லுவார், அவ்வளோதான். அங்கே அதில் இருக்கிற நிறைய காமெடி காட்சிகள்லாம் இருக்கும். நீதிபதியே வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவார். இப்படிலாம் நிறைய அந்த படங்களில் வந்து வரும். அதை நான் பாக்கியராஜ் வந்து ஆரம்ப காலத்தில் தன்னை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படங்களில் வந்து பொய் சாட்சி. அப்படி வரும்போது கேட்டினா வந்து ஒரு கொலை வழக்கில் வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு அதே மாதிரி சாட்சி சொல்லுவாருங்க. இப்போ ஒரு தொகையை வாங்கிட்டு சாட்சி சொல்லுவார். அப்புறம் பின் நாட்கள் வந்து அவருக்கு பெரிய ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அந்த படத்தில். என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் வந்து கொலை சா வந்து இந்த கொலை வழக்கில் வந்து சாட்சி சொன்னாரோ அது பொய் சாட்சி தான் அது. அவர் சொன்னதான் அந்த மனிதர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய அக்கா கணவன்றது பின்னாட்களில் தெரிய வரும். இந்த இப் அந்த சூழ்நிலையில் இவர் என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய அக்காவோ அக்காவுடைய குடும்பம் ஏழ்மையான குடும்பம், அக்காவுக்கு மகள்கள் இருக்கிறாங்க, வந்து அக்கா கணவர்னு தெரியாமல் நம்ம போய் சாட்சி சொல்லிட்டுமே பொய் சாட்சி சொல்லிட்டுமே சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஒரு கட்டத்தில் வந்து அது கிளைமேக்ஸில் வந்து இவர் வந்து என்ன ஆகிறாரு, பாக்கியராஜ் என்ன ஆகிறாருன்றதை நீங்கள் படம் பார்த்துருக்கலாம், எல்லாத்தையும் சொல்லணும் அவசியம் இல்லை. நமக்கு தேவையான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய அக்கா குடும்பம் தெரியாமையே வந்து பொய் பொய் சாட்சி சொல்கிறார். அப்போது இது மாதிரியான எல்லா குடும்பத்திலையும் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி மனம் திருந்துற மாதிரியான கதை அது. ஒரு பொய் சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு. இப்போது நம்மளும் கூட நடைமுறை வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஒரு கேள்வி இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் சொல்லுவீங்க, என்னென்னு கேட்டால் நீங்கள் பொய்யே சொன்னதுதான். எல்லாரும் ஏதேனும் ஒரு கட்டத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு அது சின்ன பொய்யோ பெரிய பொய்யோ ஏதோ ஒரு பொய்யை சொல்கிறோம் தான். ஆனால் அந்த பொய்யால் யாரும் பாதிக்காத அளவுக்கு இந்த பொய் சொன்னால் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மன உறுத்தலை வந்து தரும் கண்டிப்பாக அந்த பொய். அதை தாண்டி நான் சொன்ன ஒரு விஷயந்தான், பொய் தான் அடிப்படை, ஒரு மனிதனுடைய அடிப்படை குற்றம். ஸோ அந்த நடிகையோட வாழ்க்கையை பாருங்கள், ஒரு பொய் சொல்கிறாங்க, அந்த பொய் சொல்கிறது மூலமாக ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு பணத்தை மீட்டணுன்றதுக்காக பொய் சொல்கிறாங்க. ஆனால் பணத்தை மீட்டினாங்களா இல்லையோ, ஆனால் அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே வந்து அந்த பொய்யால் சா வந்து நாசமாயிடுச்சு. அதை தான் பாக்கியராஜ் வந்து ரொம்ப இயல்பாக எடுத்துருவார். பொய் சொல்லக்கூடாதுன்றதுக்கு வந்து பாக்கியராஜ் பொய் சொன்னால் என்ன நடக்கும்ன்றதுக்கு தான் அந்த படத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். கடைசியாக சுபமாக முடிப்பாருங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த படம் வந்து ஒரு நீதியை சொல்லும். என்னென்னு கேட்டால் பொய் சாட்சி சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட நான் ஒரு வேண்டுகோளாக, இது தகுதி இருக்கான்னு தெரியல, பட் இருந்தாலும் வேண்டுகோள் வைக்கிறேன். எந்த பொய்யுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லாத வரைக்கும் நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம நடத்திக்கிட்டு போயிடுறது பெட்டர். நீங்கள் பொய் சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை கூட வரலாம். அது யார்கிட்டயோ, அது அது யார்கிட்ட அம்மா கிட்ட சொன்னாலும் பொய் தான், அது மனைவி கிட்ட சொன்னாலும் பொய் தான், இல்லை நம்ம நம்புகிற நண்பர்கள்கிட்ட சொன்னாலும் பொய், எங் எங்கே சொன்னாலும் அது பொய் பொய் தான். கூடுமான வரையிலுன்றதை விட நான் தவிர்க்க முடியாமல் பயன்படுத்துகிறேன் இந்த இடத்துல. கூடுமான வரைக்கும் நம்ம வந்து பொய் பேசாமல் வாழறதுக்கு நம்ம நம்ம வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.